என் பேர் உஷா, பாப்பா பேர் ஹாசினி. நாங்கள் நெசப்பாக்கத்துலேருந்து வரோம், கேகே நகர். பாப்பாவுக்கு காது கேட்கல. நாங்கள் ஒரு டென் மந்த் இருக்கும் போதே பார்த்தோம். பாப்பா ரெஸ்பான்ஸ் மூஞ்ச பார்த்து தான் ரெஸ்பான்ஸ் பண்ணா. பின்னாடி இருந்து கூப்பிட்டா எதுவுமே ரெஸ்பான்ஸ் இல்லை. அப்புறம் காது செக் பண்ணி பார்த்ததுல பாப்பா காது கேட்கல, ஹண்ட்ரட் பர்சன்ட் லாஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவங்க டாக்டர் வந்து சஜஷன் கொடுத்தாங்க, நீங்கள் இயரிங் எய்டு போட்டுக்கிறீங்களா இல்லை காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ணி பண்ணிக்கிறீங்களா அப்படின்னாங்க. எங்களுக்கு காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ணால் நல்லா பேசுவான்னு எங்களுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. அப்புறம் ஒன் இயர்க்கு அப்புறம் தான் எம்ஆர்ஐ எடுத்துகிட்டு எடுக்க முடியும்னாங்க. அப்புறம் ஒன்னே கால் வயசில் பாப்பாவுக்கு எம்ஆர்ஐ எடுத்து சர்ஜரி பண்ணி காக்லியர் இம்ப்ளான்ட் பண்ணோம். ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் தான் நாங்கள் சர்ஜரி பண்ணோம். அது மிஷினோட கிளா காஸ்ட்டோட சர்ஜரியோட செவன் லேக்ஸ் வெளியே ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் காப்பீடு திட்டம் மூலியமாக தான் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் பண்ணோம். எல்லாமே ஃப்ரீயாக, எல்லாமே தங்குறதுலேருந்து செலவு எல்லாமே அவங்களே தான் பார்த்து நல்லபடியாக எங்களுக்கு செஞ்சு பாப்பாவை நல்லபடியாக காது ஆப்ரேஷன்லாம் பண்ணி எல்லாமே பார்த்து இப்போ வரைக்கும் நாங்கள் அங்கே ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க எங்களுக்கு மந்த்லி ஒன்ஸ் இப்போ கிளாஸ் அங்கே போயிட்டு தான் இருக்கோம். அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க, எப்படி இருக்கா என்ன ஏது. அப்புறம் தெரப்பி ரெகுலராக இங்கே தான் இஎஸ்ஐயில் தான் வந்துட்டு இருந்தோம். பாப்பா நல்லாவே ஒரு டூ த்ரீ மந்த்லேயே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது. அப்புறம் ஒன்னே ஒன்றரை வருஷம் தெரப்பி ரெகுலராக வந்துட்டு இருந்தோம். பாப்பா நல்லாவே பேச ஆரம்பித்தா. ரைம் ஸ்டோரி எல்லாமே நல்லாவே எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டா. அப்புறம் நார்மல் ஸ்கூலுக்கே சேர்க்க சொல்லிட்டு சஜஷன் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் நார்மல் ஸ்கூல்லே போட்டு பாப்பா இப்போ எல்லாத்தையும் நிறைய ப்ரைஸ் எல்லாமே வாங்குறா. ஸ்டோரி டெல்லிங் எல்லாமே நல்லாவே பண்ணிகிட்டு இருக்கா.
Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Telling lies, no, Papa. Open your mouth, Papa.